RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் எங்கள் சேனலில் வர எல்லா நியூ யூஸ்ஃபுல் வீடியோ பதிவும் உங்களுக்கு மிக எளிதாக நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இது வரைக்கும்
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் புதிய தலைப்பு என்னவென்றால், கோடீஸ்வர யோகம் பெற இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டியது இதுதான். அதாவது, ஒரு மனிதனின் வாழ்க்கையை அவன் பிறந்த நேரம் தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஒரு மனிதன் பிறக்கையில் நவகிரகங்களும் 27 நட்சத்திரங்களும் லக்கினமும் எந்த நிலையில் உள்ளதோ அதற்கேற்ப அவனது வாழ்வில் இன்ப துன்பங்கள் உள்ளிட்ட அனைத்து நிகழ்வுகளும் அடங்கியுள்ளது. ஒரு மனிதனுக்குண்டான அனைத்தும் முன்பே நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் கடவுள் நினைத்தால் அவன் தலையெழுத்தையே மாற்ற முடியும். அந்த வகையில் கீழே குறிப்பிட்டுள்ள 3 நட்சத்திரக்காரர்களை எந்த கோயிலுக்கு சென்றால் அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று பார்ப்போம். முதலில் பார்க்கவிருப்பது அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் செல்ல வேண்டிய ஆலயங்கள் என்று பார்க்கும் பொழுது, திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருத்துறைப்பூண்டி என்னும் ஊரில் உள்ள பிறவி மருந்தீஸ்வரர் கோவில் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வழிபட உகந்த கோவில். இந்த கோவிலில் மூலவரான பிறவி மருந்தீஸ்வரரை வழிபடுவதன் மூலம் வாழ்வில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாள் தடைபட்ட திருமணம் கைகூடி வரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திர தேவதைகள் தினம்தோறும் வழிபடக்கூடிய ஒரு சிறப்புமிக்க தலமாக விளங்குகிறது பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோயில். அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பிறவியிலேயே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஆனால் தாங்கள் பிறந்த நட்சத்திர நாளில் இங்கு வந்து சனீஸ்வர பகவானையும் செவ்வாய் பகவானையும் வழிபட்டு செல்வதன் மூலம் நோயற்ற வாழ்வை பெறலாம். அதோடு இங்கு சனீஸ்வர பகவானையும் செவ்வாய் பகவானையும் ஹோமம் வளர்த்து வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்வை பெறலாம்.
அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இங்குள்ள சிவனை வழிபடுவதன் மூலம் எதையும் சாதிக்கும் துணிச்சல் பிறக்கும், மனதில் உள்ள அச்சம் நீங்கும். இந்த கோவிலின் நடை காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் திறக்கப்பட்டிருக்கும். நவராத்திரி, மகா சிவராத்திரி போன்ற விசேஷ நாட்களில் இங்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றது. அதில் நாம் கலந்து கொள்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக பார்க்கவிருக்கும் நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்று பார்க்கும் பொழுது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருத்து தேவன்குடி என்னும் ஊரில் அமைந்துள்ள கற்கடேஸ்வரர் கோவில். இதுவே ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வழிபட உகந்த கோவில். இந்த கோவிலில் உள்ள இறைவனை வழிபடுவதன் மூலம் சொத்து பிரச்சனைகள் தீரும், தொழிலில் லாபம் அதிகரிக்கும், நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், வாழ்வில் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். இங்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்து அதை அருந்துவதன் மூலம் அனைத்து விதமான கிரக தோஷங்களும் நீங்குவது நம்பிக்கை. தேவார பாடல் பெற்ற தலமான இந்த கோவிலின் மூலவர் சுயமூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இங்கு சுவாமியின் சிலையில் இந்திரனால் வெட்டப்பட்ட தழும்பு உள்ளது. அதே போல நண்டு ஐக்கியமான துளையும் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் தாங்கள் பிறந்த நட்சத்திர நாட்களில் இங்கு வந்து வழிபடுவது நல்லது. இதன் மூலம் தங்களது உடம்பில் உள்ள அனைத்து விதமான பிணிகளும் நீங்கும், வாழ்வில் வளம் பெருகும். இந்த கோவிலின் நடை காலை 9 முதல் மாலை 1:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் திறக்கப்பட்டிருக்கும். கும்பகோணத்தில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூரில் இருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைந்துள்ளது. அடுத்ததாக பார்க்கவிருக்கும் நட்சத்திரம் அனுசம். அனுசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருநின்றியூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது மகாலட்சுமிபுரீஸ்வரர் கோவில். அனுசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வழிபடுவதற்கு இது உகந்த கோவில். அனுசம் நட்சத்திரக்காரர்கள் இங்கு சென்று வழிபடுவதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மேம்படும், எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் விலகும், இல்லற வாழ்வு சிறக்கும், தொழில் லாபகரமாக இருக்கும், வாழ்வில் முன்னேற்றம் இருக்கும். தேவார பாடல் பெற்ற தலமான இந்த கோவிலில் இறைவன் சுயம்புலிங்கமாக இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். இங்குள்ள செல்வ கணபதிக்கு அனுசம் நட்சத்திர நாளில் விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. அந்த பூஜையில் அனுசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்வது மிகவும் நல்லது. அதன் மூலம் நீண்ட நாட்கள் இருந்து வந்த கடன் தொல்லை நீங்கும், செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலின் நடை காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இங்குள்ள சிவபெருமானின் லிங்கத்தில் கோடாரியால் வெட்டப்பட்ட தழும்பு ஒன்று உள்ளது. அதற்கு பின் புராண காலத்து கதை ஒன்று இருப்பதாக கூறப்படுகிறது.
நன்றி. இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் தயவு செய்து இந்த 3 இடங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்வில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் தெளிவாக நீங்கும் என்பது ஐயமில்லை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீ மீண்டும் பெற தொடர்ந்து RAJAYOGAM YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.